Preethi's Remedies நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைய தினம் சந்திர தரிசனம், அதாவது valarpirai. இந்த அமாவாசை அடுத்து மூன்றாவது நாள் சந்திர தரிசனம் valarpirai அன்று ஒரு சில விஷயங்கள் செய்கிறதுனால நம்மளும் நம்மளுடைய குடும்பமும் நல்ல வளர்ந்த நிலைக்கு வருவோம். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன, குறிப்பாக ஒரு சில விஷயங்களை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து செய்யணும். அந்த மாதிரி செய்கிறதுனால நல்ல ஒரு செல்வ நிலை மட்டும் இல்லை, உங்களுடைய கடன் பிரச்சனையும் சீக்கிரமாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் அது உருவாக்கி தரும். அந்த விஷயங்கள் என்ன, எந்த நேரத்தில் பண்ணணும், இதை என்ன செய்யணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ இந்த valarpirai அன்று இன்றைய நாள் பார்த்திங்கன்னா பங்குனி மாதத்தில் இருக்கக்கூடிய valarpirai. So இதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த தமிழ் வருடத்தோட கடைசி மாதத்தில் இருக்கும். இது முடிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் வந்து புது வருடம் தமிழ் வருடம் பிறக்கும். ஸோ அந்தந்த மாதங்களுக்குரிய நாளில் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் செய்வோம். இந்த கடைசி valarpirai, இந்த மாதத்தோட கடைசி வளர்பிறையை தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி மட்டும் நமக்கு போதும். இந்த பச்சரிசியை பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் கட்டாயமாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில் இன்றைய தினமும் நம்ம பச்சரிசி பயன்படுத்தி ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். அதில் உங்களால் எதை முடியுதோ அதை கட்டாயமாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண பிரச்சனைகளும் கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ நிலையை நீங்கள் அடைவீங்க. அதே மாதிரி இதை அனைத்து மதத்தினருமே நீங்கள் செய்யலாம். இதை என்ன செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இது எல்லாமே டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இன்றைய தினம் பங்குனி மாதத்தின் valarpirai. ஒவ்வொரு வளர்பிறையுமே ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான். இந்த வளர்பிறையை தவறவிடாமல் நீங்கள் ஒவ்வொரு வளர்பிறையும் நீங்கள் அதை தரிசனம் செய்யுங்க. தொடர்ந்து இத்தனை valarpirai தரிசனம் செய்கிறதுனால என்ன பலன்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்த பதிவுகளை உங்களுக்கு தனியாக சொல்கிறேன். ஒரு 3 வளர்பிறையை நீங்கள் தொடர்ந்து ஒரு மாதம் பார்க்குறீங்க, ஒரு 11 வளர்பிறையை பார்க்குறீங்க, அதாவது 11 மாதம் தொடர்ந்து வளர்பிறையை பார்க்குறீங்கன்னா என்ன பலன், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் கணக்கு இல்லாமல் ஒவ்வொரு மாதமும் பார்க்கலாம். இந்த இத்தனை மாதங்க அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு வைக்காமல் ஒவ்வொரு மாத வளர்பிறையும் நீங்கள் வந்து அதை தரிசனம் செய்ய வந்து பழகிக்கோங்க. எந்த தாந்திரிகம் பரிகாரம் செய்யலைனா கூட அந்த valarpirai நேரத்தில் உங்களுக்கு இப்போ வெளியே போகிறீங்க வரீங்க, டக்குன்னு valarpirai கண்ணில் வந்து படுது அப்படின்னா அந்த வளர்பிறையை ஜஸ்ட்டு பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேண்டுதலை ஒரு 3 தடவை மனசில் சொல்லிக்கோங்க. valarpirai சந்திர பகவானை பார்த்து எனக்கு இந்த வேண்டுதல் நடக்கணும்னு சொல்லிட்டு அதுவே போதுமானது. மற்றபடி இந்த மாதிரி பரிகாரங்கள் தாந்திரிகங்கள் எதெல்லாம் செய்ய முடியுமோ உங்களால் எளிமையாக அதையும் கட்டாயம் அன்ற நாளில் மறக்காமல் செய்யுங்க. பொதுவாகவே valarpirai தேய்பிறைன்னு சொல்லிட்டு 2 விஷயங்கள் நமக்கு ஒவ்வொரு மாதமும் வரும். வளர்பிறையில் நம்ம நல்ல ஒரு செல்வ நிலையை வளர்கிறதுக்கும் குடும்பம் நல்ல முன்னேற்றம் அடைகிறதுக்கும் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி தேய்பிறையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் கடன்கள் இது எல்லாமே காணாமல் போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணுவோம். அதே மாதிரி தான் valarpirai Ashtami, தேய்பிறை அஷ்டமி, இந்த மாதிரி ஒவ்வொரு மாதங்களையும் வரக்கூடிய நாட்களை சரியாக பயன்படுத்திக்கணும். நம்மளுடைய பிரச்சனைகள் கடன்கள் அனைத்து விதமான பிரச்சனைகளும் சீக்கிரமாக வெளியே வர முடியும். அப்போ இன்றைய தினம் valarpirai. இந்த valarpirai மட்டும் இல்லை, ஒவ்வொரு வளர்பிறையிலுமே நீங்கள் இதை தொடர்ந்து செய்யலாம். இப்போ வாய்ப்பு இருக்கவங்க இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்து நீங்கள் ஒரு 9 மணிக்கு தான் நான் வர முடியுதுன்னா அந்த டைமை மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிருங்க. டைம் இருக்குன்றவங்க மாலை ஒரு 6:30 மணிக்கு மேலே இந்த ஒரு விஷயம் செய்யலாம். இதற்கு நமக்கு ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசி தேவை. இந்த பச்சரிசியை பயன்படுத்தி நான் 2-3 விஷயங்கள் சொல்கிறேன். இதில் உங்களால் எதை செய்ய முடியுதோ அதை செய்யுங்க.
ஏன் நம்ம பச்சரிசி எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. அதே மாதிரி சந்திர பகவானுக்கு உரிய ஒரு கலர்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை நிறத்துக்கு இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஸோ அதில் பச்சரிசி முதல் வகை. சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு அதிபதினு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார். சுக்கிர பகவானோட அருள் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல பண வரவு அப்படின்றது இருக்கும். ஸோ நீங்கள் சுக்கிர பகவானை வணங்குறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தாயாரும் அந்த இடத்துல வந்துருவாங்க. அதனால் நமக்கு வந்து இந்த மாதிரியான சேர்க்கை இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் பச்சரிசி நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அந்த இடத்துல சுக்கிர பகவான் மகாலட்சுமி தாயாரோட அருள் கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய விஷயங்களுக்கு நம்ம பச்சரிசி தான் பயன்படுத்துவோம். அதோட பொருள் பார்த்திங்கன்னா இதுதான். 108 பொருட்களை மகாலட்சுமி வாசம் செய்வாங்க. அதில் ஒரு முக்கியமான பொருள் பச்சரிசி, கல்லுப்பு, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. ஸோ இந்த பச்சரிசி ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க. அடுத்து மாலை 6:30 மணிக்கு மேலே 6:30 7 மணிக்கு உங்கள் வீட்டுக்கிட்ட எந்த இடத்துல பிறை தரிசனம் தெரியுதோ, ஸோ மேற்கு பக்கமாக போய் பாருங்கள். அந்த இடத்துல, அதாவது வெஸ்ட் சைடு பாருங்கள். அந்த இடத்துல சின்னதாக valarpirai வந்து தெரிய ஆரம்பிக்கும், பிறை தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா உடனே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை செஞ்சுருங்க. அப்படி தெரியலனாலும் பரவாயில்ல, ஒரு 6:30 7 மணிக்கு மேலே மேற்கு பக்கமாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நீங்கள் செய்யலாம். இதை வந்து ஜன்னல்லேருந்து பார்த்தா ஒரு சிலருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு மொட்டை மாடிக்கு போய் பார்த்தா தெரியும், ஒரு சிலருக்கு வெளியே போய் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி எந்த இடத்துல உங்களுக்கு தெரியுதோ அந்த இடத்துல போய் நின்றுக்கோங்க. அங்கே ஒரே ஒரு கைப்பிடி பச்சரிசியை 2 கைகளுக்கு நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் அந்த பிறையை பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை மனதார வைங்க. இப்போ உங்களுக்கு வந்து பண தேவைகள் இருக்குது, கடன்கள் இருக்குன்னா அந்த பண தேவைகள் வேணும்ல, பணம் இருந்தால் தான் கடனை அடைக்க முடியும். ஸோ வந்து நமக்கு நல்ல ஒரு பண தேவைகள் வேணும் அப்படின்றத வேண்டிக்கோங்க. நெகட்டிவான வார்த்தைகளையும் நெகட்டிவான விஷயங்களும் அந்த டைமில் திங்க் பண்ணாதீங்க, சொல்லவும் சொல்லாதீங்க. பிரபஞ்சத்தில் நேர்மறையான சக்திகள் நிறைய நாட்கள் இருக்கும். அதில் ஒரு முக்கியமான நாள் தான் இந்த valarpirai. இந்த valarpirai அன்று நீங்கள் என்ன மனசில் நினச்சி வேண்டிக்கிறீங்களோ அது கட்டாயமாக நடக்கும். முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா உங்கள் வேண்டுதலை மனதார சொல்லிட்டு, இப்போ வந்து எனக்கு நிறைய பணம் வேணும், இல்லை செல்வம் பெருகணும், வேலை கிடைக்கணும், என்னுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னா என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை மனதார வேண்டி முடிச்சிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிறையை பார்த்து நீங்கள் ஒரு முக்கியமாக ஒரு வரி மந்திரம் சொல்லணும். ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக. இந்த ஒரு வரி மந்திரத்தை எப்பொழுதுமே நீங்கள் வந்து சொல்லலாம். இது ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். நம்ம வந்து சிவபெருமான் தலையில் பார்த்தீங்கன்னா பிறை இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வளர்பிறையை தான் நம்ம இந்த நாளில் வழிபாடுகள் செய்கிறோம். இந்த இடத்துல உங்களுக்கு வந்து மௌலீஸ்வராய நமக அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமானையும் சந்திரன் சொல்லும் பொழுது உங்களுக்கு சந்திர பகவானையும் 2 பேரையும் சேர்த்து ஒரு வரி மந்திரம். ஸோ இந்த வரி மந்திரத்தை நீங்கள் கட்டாயமாக இந்த valarpirai அன்று சொல்லணும். உங்கள் வேண்டுதலை சொல்லி முடிச்சதுக்கப்புறமா இந்த ஒரு வரி மந்திரம் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா இந்த பச்சரிசியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஒரு தட்டுலேயோ ஒரு கவர்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல தனியாக போட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த இரவு முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில், அதாவது நாளை தினம் பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சதும் இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த பல்ஸ் மோடில் கொஞ்சமாக குட்டி குட்டியாக அரையப்பட பார்த்தீங்களா, அந்த மாதிரி அதை அரைச்சிட்டு அதற்கு கூட கொஞ்சம் வெல்லம் வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. சேர்த்து வச்சுட்டு அதை அப்படியே வெளியே போயிட்டு மரத்துக்கடியிலையோ எங்கே மண்பாங்கான இடம் இருக்கோ, புதர் மரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தூவி விட்டுடுங்க.
இது வந்து நீங்கள் வேலைக்கு போகிறப்பையும் செய்யலாம், இல்லை காலையில் எந்திரிச்சதும் செய்ய முடியுமா காலையிலே செய்யலாம். இல்லை நான் அந்த டைமில் தான் வெளியே போகிறேன், அந்த டைம் தான் செய்ய முடியுதுன்னா உங்களுக்கான நேரம் பார்த்துக்கோங்க. அந்த நேரத்தில் இதை எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல தூவி விட்டுடுங்க. தூவி விடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை சொல்லிவிட்டு அதை அப்படியே தூவி விடுங்க. மண்பாங்கான இடம் இருக்குது, உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியவே அந்த மாதிரி எறும்புகள் வர இடம் இருக்குது, பறவைகள் வந்து சாப்பிடக்கூடிய இடம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அப்படியே போட்டுடுங்க. அங்கே வந்து எறும்புகள் இந்த பறவைகள் இதை சாப்பிட்டுட்டு போயிடும். இந்த வெல்லமும் இந்த பச்சரிசியும் சேர்ந்து போடுறதுனால உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்கும். கர்ம வினைகள் குறைய ஆரம்பித்தாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் சரியாக ஆரம்பிக்கும். இந்த வெல்லம் எவ்வளோ தானம் செய்கிறீங்களோ, எவ்வளோ பச்சரிசி இந்த சிறுபருப்பு இதெல்லாம் தானம் சொல்லியிருப்பேன், அதெல்லாம் கொடுக்க கொடுக்க உங்களுடைய கடன்கள் அப்படின்றது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வெல்லமும் பச்சரிசியும் கலந்து இந்த மாதிரி தூவி விடலாம். அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வெல்லம் கலந்து போட முடியல அப்படின்றவங்க கூட நம்ம தனியாக நைட்டு வந்து வேண்டிட்டு இந்த பச்சரிசியை எடுத்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த பச்சரிசியை அப்படியே எதுவுமே அரைக்காமல் வெல்லம் கலக்காமல் அப்படியேவும் நீங்கள் பறவைகளுக்கு போடலாம். பறவைகள்ன்றப்ப கோழி, புறா எதுவாக இருந்தாலும் சரி அதை வந்து அப்படியே போட்டுடுங்க, அதை வந்து சாப்பிட்டுடும். அப்படி பறவைகளுக்கு போட முடியலன்றவங்க அதை வந்து நீங்கள் ஊற வச்சு மாட்டுக்கும் கொடுக்கலாம், பசு மாட்டுக்கும் கொடுக்கலாம் வாழை இலையில. ஸோ உங்களுடைய விருப்பம் தான், உங்களுடைய ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல நிறைய பறவைகள் வரும், நிறைய எறும்புகள் வரும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து ஏன் மரத்துக்கு அடியிலன்னு சொல்கிறோன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கெல்லாம் வந்து எறும்புகள் வந்துடும். ஸோ நீங்கள் எறும்பு இருக்க இடமா பார்த்து தான் போடணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் ஜஸ்ட்டு போட்டு விட்டாவே போதும், அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக எறும்புகள் வந்துடும். அடுத்து இதை வந்து அனைத்து மதத்தினருமே செய்யலாம்னு சொல்லியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி தான் ஜஸ்ட்டு வளர்பிறையை பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை சொல்லிவிட்டு அடுத்த நாள் வந்து இதை தானமாக பறவைகளுக்கு அப்படியே தூவி விட்டுருங்க, எறும்புகளுக்கு தூவி விட்டுடுங்க. ஸோ இந்த முறையில் நீங்கள் இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு வளர்ப்பிறையும் செய்யலாம், பௌர்ணமி தினங்களில் செய்யலாம். வாய்ப்பு இருக்கவங்க தினமுமே ஒரு கைப்பிடியாக அப்படியே சூரிய பகவானை பார்த்து வேண்டிட்டு அந்த பச்சரிசி அப்படியே பறவைகளுக்கு தூவி விடலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் செய்ய செய்ய உங்களுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து 16 செல்வங்களும் உங்களுக்கு சேர ஆரம்பிக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி ஒரு ரூபாய் நாணயம், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் தங்க நாணயங்கள், மோதிரம் இருக்குது, சின்ன ஒரு குண்டுமணி அளவு தங்கம் இருக்குன்னா அந்த பொருளை அதோட பச்சரிசியோடு சேர்த்து சந்திர பகவானை பார்த்து வணங்கி அதை வந்து நம்ம அப்படியே ஒரு முடிச்சா கட்டி பணம் வைக்கும் இடத்துல வைக்கிறது. ஸோ இதையும் நீங்கள் செய்யலாம். முதல்ல கர்ம வினைகள் சரியாயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் படிப்படியாக உங்களுடைய பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்கணுன்ற பட்சத்தில் நம்ம முதல்ல தானம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யணும். ஸோ இதை வந்து பௌர்ணமி நாட்களையும் நீங்கள் செய்யலாம், valarpirai நாட்களையும் செய்யலாம். ஸோ இந்த இரண்டு விஷயத்தில் எது வேணால் நீங்கள் செய்யலாம். அடுத்து அந்த 1 ரூபாய் நாணயத்தை அடுத்த மாதம் valarpirai வரும் பார்த்தீங்களா, அப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து எடுத்து வச்சுட்டு மறுபடியும் ஒரு புது 1 ரூபாய் நாணயம், அப்படி இல்லைன்னா அதே 1 ரூபாய் நாணயத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அந்த பச்சரிசியை வந்து சேம் பறவைகளுக்கு தானமாக நீங்கள் போட்டுடலாம். இந்த மாதிரியான விஷயங்களும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பார்க்கலாம். ஸோ ரெண்டு விஷயம் சொல்லியிருக்கேன், ரெண்டுமே செய்கிறவங்க ரெண்டுமே செய்யலாம். முடிஞ்சவங்க நான் சொல்லக்கூடிய இந்த தானம் செய்யக்கூடிய விஷயம் அதை மட்டும் கட்டாயமாக செய்யுங்க. இந்த பங்குனி மாத வளர்பிறையில் நீங்கள் செய்யும் பொழுது அடுத்து சித்திரை பிறக்குது பார்த்தீங்களா, ஒரு புது வருடம், தமிழ் வருடம். அந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு அனைத்து விதமான செல்வ வளங்களும் பெருகி நல்ல ஒரு பண வரவு அப்படின்றது உங்களுக்கு இருக்க ஆரம்பிக்கும். கடன் சுமையிலேருந்து சீக்கிரமாக நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஸோ இந்த நாளை தவற விடாமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரணும், கடன் பிரச்சனைகள் தீரணும், பண பிரச்சனைகள் தீரணும், அனைத்து செல்வங்களும் உங்களுக்கு சேரணும் வேண்டி இந்த பதிவு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Preethi's Remedies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.